Vanakamungosheelaganesanparcelvideo பேபிமா, பேபிமா, நான் என்ன ஒரு 2, 3, 4, 5 நாளா ஆளை காணுவேன்னு பார்த்தேன். அடுத்த நாடகத்தை கரெக்ட் பண்ணிட்டு வீடியோ போட்டாச்சு. ஆமா, மவா வந்து பிள்ளைய பார்க்க விடலையாம், இவ ஆஸ்பத்திரியில போய் இருக்கலன்ட்டு. பேபிமா, இந்த ஊரு உன் மவ பிள்ளை பெத்தது உண்மையாவே இருக்கட்டும் பேபிமா. அம்மா, என்னோட பீலாக்கா வந்து பிள்ளை பெத்தது உண்மையாவே இருக்கட்டும். இன்னும் ஏன் அந்த பழையபடி அந்த நாடக கம்பெனிக்குள்ளேயே போறீங்களே எதுக்கு? ஆ? ஒழுக்கமா வீடியோ போடலாம்ல, உண்மையை சொல்லி வீடியோ போடலாம்ல. மக்கள் முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? மக்களே, இந்த கிராமங்கள்லாம் நிறைய வீட்டுல ஆடு மாடு கிடக்கத்தான் செய்யுது. 24 மணி நேரமா ஆடு மாடே இதே கழுவிட்டு கிடக்காவளோ, சாணியும் புழுக்கி அள்ளிக்கிட்டே கிடக்காவ. ஆ? இது நம்புத மாதிரி இருக்கா? யாராவது யோசனை பண்ணுங்க, நீங்க யோசனை பண்ணுங்க. ஓ, யாரை கிறுக்காக்கிறதுக்கு இந்த வேலை பார்க்காங்கத புரிஞ்சுக்கிடுங்க நீங்க. ஏய், இவிய ஏழையாவே இருக்காவலாம். ஏழைனா யதார்த்தமா எல்லாருக்கும் தெரியுதான். நீங்க ஏழைலாம் இல்ல. உன் மவ பீலாம்மா 3 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கா. 3 கோடிக்கு. உன் மாமே, உன் மாமனா மருமவன் ஒவ்வொரு வீடியோ போடும் போதும் 20,000 ரூபாய் வாங்குவானா. எதுக்கு? ஒவ்வொரு கல்யாணம் முடிக்கும் போதும், ஒவ்வொரு கல்யாணம் முடிக்கும் போதும் மூச்சி மூச்சி வீடியோ போட்டான். அவ போய் அங்க நீங்க சோறு இடிச்சுட்டு அது இடிச்சுட்டு இது அப்படி இப்படி எத்தனை பீலா விட்டு எத்தனை வீடியோ எத்தனை கிறுக்காக்குனீங்க. இந்த உலகத்துல எத்தனையோ குழந்தை பிறந்துட்டுன்னு யூடியூப்ல வீடியோ போடுதாவ. யாராவது ஒரு ஆளாவது கேள்வி கேட்காங்களா? எதுக்கு கேட்க மாட்டாங்க? அவங்க வீடியோ போடுறதையும் பாரு, உன் மவ உன் மருமவன் வீடியோ போடுறதையும் பாரு. நம்புற மாதிரி இருக்கா ஏதாவது? இதுக்கு சாட்சிக்கு வேற ஆளு. இதுல ஒரு செருப்ப கலத்தி வேற அடிப்பேன் இங்கே. செருப்ப கலத்தி, செருப்ப கலத்தி உன் மூஞ்சில நீ அடிச்சுக்க, உன் மவ மூஞ்சில அடி. செருப்ப கலத்தி உன் வீட்டுல சோத்த தின்றான் பாரு ஒரு சோத்து மாடு, அவன் அடி. இன்னும் சப்போர்ட் பண்ணி வருவாங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வருவானுங்க நிறைய, இதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம்ல அப்படின்ட்டு வருவாங்க. அவங்கள அடி. என்ன மக்களை வந்து கிறுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்காத. என்ன உன்னை கேள்வி கேட்டா செருப்ப கலத்தி அடிப்பியா? செருப்ப கலத்தி புலாடு விட்டுக்கிட்டு நீங்க யோக்கியமா வீடியோ போட்டீங்கன்னா உங்களை யாரும் கேட்க மாட்டா. இது வரைக்கும் நீங்க வீடியோ போட்ட லட்சணம் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. அப்ப கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இனி ஒவ்வொரு வீடியோவுக்கும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு வீடியோவும் பிளான் பண்ணி போட்டுக்கிட்டு, பிளான் பண்ணி. மக்களே, இந்த உலகத்துல பெத்த தாய எந்த மொழாவது பிள்ளை பிறக்கும் போது வராதன்னு சொல்லுவாங்களா? எல்லாம் ஒரே வீட்டுல கிடந்துக்கிட்டு இந்த வேலை பார்க்காத, இந்த வேலை பார்க்காத. இப்போ ஒவ்வொரு நான் ஒன்னு சொல்லுங்க, இந்த பீலா குரூப்புக்கு வீடியோ போட போறீங்களா நிறைய பேர் யூடியூப் சேனலுக்கு, சத்தியமா அவிய சொல்லுறதெல்லாம் உண்மைன்னுட்டு உங்க வீட்டுல உள்ள பொம்பளைய மேல தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வீடியோ போடுங்க. இதுக்கு மேல நான் ஆவேசமா பேசிடுவேன். செருப்ப கலத்தி அடிப்பீங்கன்னா செருப்ப கலத்தி கேள்வி கேட்டா.